இனி எடுத்துக்காட்டு வெண்பா தனித்தனியாக சொல்ல போகிறார் பாருங்க. மனம் ஆதியால் உணர்தல் மன்னு புலன்கள், மனம் ஆதி மன்னு புலனின் அல்லன், மனமேல் உதித்து ஒன்றை உள்ளம் உணர்தல், அதனில் உதிக்கும் கடல் திரையை ஒத்து. இந்த கடலில் அலைகள் வருது பார்த்தீங்களா? ஒரு அலை வந்துச்சுன்னா அடுத்த அலை, அடுத்த அலை வந்துச்சுன்னா அடுத்த, இப்படி தொடர்ச்சியாக வருவது போல மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இது ஒன்றொன்றா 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 அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்று இது இது அது அதுன்னு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். எனவே அது எது போலன்னு கேட்டால் கடலில் அலைகள் அடுத்தடுத்து வருவது போலன்னு சொல்லிட்டார். இதில் சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு முக்கியமான கருத்து கொடுத்துருக்கிறாரு. இந்த பகுதி அப்படியே பாருங்கள். மனம் ஆதியால் உணர்தல், மனம் முதலிய அந்த கரணங்களால் உணரப்படுவன. எது? மண்ணு புலன்கள். எது? ஐம்பொறிகளால் வாங்கி தரப்பெற்று புறத்தே நிலை பெற்ற ஐம்புலன்களாகும். ஏன்? கண் உருவத்தை அறிந்தது, காது ஓசையை அறிந்தது, நாக்கு சுவையை அறிந்தது, மூக்கு நாற்றத்தை அறிந்தது, மெய் தொடு இன்பத்தை அறிந்தது. எனவே ஐந்து பொறி வழியாக ஆன்மா உணர்ந்தது ஐம்புலனை. இது விளங்குச்சான்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஏதோ புரியாத ஏதோ எழுதியிருக்காருன்னு நினச்சக்கூடாது. நம்ம படித்ததே தான் எழுதியிருக்கிறாரு, அது ஒரு வரிசைப்படுத்தி எழுதியிருக்கிறார். எனவே ஐம்பொறிகளால் வாங்கி தரப்பெற்று புறத்தே நிலை பெற்ற ஐம்புலன்களாகும். சரி, உள்ளம் உணர்தல், ஆன்மா உணர்வது எதை உணர்கிறது? மனமேல் உதித்த ஒன்றை, மனத்திற்கு மேல் உள்ள புந்தியின் கண் தோன்றிய ஐம்புலன்களின் பயனாகிய இன்பத் துன்பங்களின் பயன் ஒன்றையே. இப்போ ஆன்மா எதை பற்றி இப்போ உணர்கிறதுன்னு கேட்டால் மனத்தின் மேல் இருப்பது புத்தி, புத்தியில் தோன்றிய ஐம்புலனின் பயனைத்தான், இது இன்ப துன்ப பயன் ஒன்றைத்தான் ஆன்மா உணர்கிறது. சரி, அது எப்படி இருக்கும்னு கேட்டால் கடல் திரையை ஒத்து உதிக்கும். ஐம்பொறிகளில் ஏற்படும் பொது உணர்வும் அந்த கரணங்களால் ஏற்படும் சிறப்பு உணர்வும். ஒரு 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 செய்தி கொடுத்துட்டா பாருங்க. கண்ணு காது மூக்கு வழியாக காண்பது பொது உணர்வு, மனம் முதலானவற்றில் சிந்திப்பது சிறப்புணர்வு. போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற செய்தி பார்த்துங்க, ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க, எதுக்காவது ஆகும். எனவே ஐம்பொறிகளால் ஏற்படும் பொது உணர்வும் அந்த கரணங்கால் ஏற்படும் சிறப்பு உணர்வும். நாளைக்கு ஒரு ஒன் வேர்டு ஆன்சர் கேட்கலாம். பொது உணர்வு எதனால் ஏற்படும், சிறப்புணர்வு எதனால் ஏற்படும்? கேள்வி இது கேட்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி கேட்டால் அப்படி கேட்கலாம். எங்கிட்ட கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்கன்னா நான்லாம் அப்படி கேட்பேன். அதனால் வாத்தியார் எங்கிட்டலாம் கொடுக்க மாட்டார். நம்ம நீ எல்லாம் எழுதி மாணவரை சிரமப்படுத்தாத, அது நாங்களே கொஸ்டின் பேப்பர் தருவோம்னு அவங்களே கொடுத்துருவாங்க. அது மார்ச் மாதம் எழுதுவோம் பரீட்சை, அது அப்போ பேசிக்கலாம் இல்லைங்களா? எனவே பொது உணர்வு, சிறப்புணர்வு. எனவே ரெண்டையும் சொல்லிட்டார். இது எப்படி இருக்குன்னு கேட்டால் சொல்றார், அந்தக்கரணம் ஏற்படும் சிறப்பு உணர்வும் கடலின்கண் எழுந்த அலைகள் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக கரையை வந்து அடைதல் போல ஆன்மாவை வந்து அடையும். அப்படின்னு என்ன அர்த்தம்? பொது உணர்வு, சிறப்புணர்வு, பொது உணர்வு, சிறப்புணர்வு நமக்குள்ள அப்படியே அடுத்தடுத்து அலை வந்து கொண்டே இருப்பது போல நம்முடைய உணர்வு மாறிக்கிட்டே இருக்குங்க. எப்போ? நொடிக்கு நொடி நொடிக்கு இப்படியே. எப்போ அந்த கடலை என்னைக்காவது அலை ஓயுமா என்ன? ஓயவே ஓயாது. அது மாதிரி நம்ம மனசும் என்ன பண்ணும்? அலை பாஞ்சிக்கிட்டே தான் நிற்கும், அலை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே அடுத்து அதுக்காகத்தான் தூங்குறது, கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டுமே. அந்த அலைக்கு ஓய்வு இல்லை. ஆனால் நமக்கு ஒரு ஓய்வு கொடுத்தோம்னா கொஞ்சம் நேரம் எதையும் சிந்திக்காமல் சிவனேன்னு தூங்குவோம் முதல்ல. ஏன் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு வேலையை கொஞ்சம் நல்லா செய்யலாம். இல்லைன்னா அது எங்கே கேட்குறீங்க, அப்புறம் உட்காந்து தூங்கிட்டு இருக்க வேண்டியதுதான் இல்லைங்களா? நடந்துகிட்டே தூங்க வேண்டியதுதான், சமைச்சிக்கிட்டே தூங்க வேண்டியதுதான். ஆனால் படுத்தா தூக்கம் வராது. அது என்னங்க ஆகிறது இல்லை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஐயோ அத்தனை கவலை, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்று அதான் அது நம்ம அங்கேயே போவானே வந்துடுவோங்க. எனவே சொல்றார், இவ்வாறு அடுத்தடுத்த உணர்வு ஏற்படும். அது எது போலன்னு கேட்டால் கடலில் திரைகள் வருவது போலன்னு சொல்லிட்டார். இதுக்கு கீழே இருக்கிற செய்திகள் பாருங்க சொல்றார். எனவே அதனால் அதனின் மனம் ஆதி மண்ணு புலனின் மனம் முதலிய அந்த கரணங்கள் ஐம்பொறிகளின் வேறாதல் போல அல்லன் ஆன்மாவும் மனம் முதலிய அந்த கரணங்களில் ஒன்று அல்லன் வேறாவன் அப்படின்னு சொல்லிட்டார். இது ஒரு வாரம் மனசில் வச்சுக்குங்க. இதுக்கு அடுத்த பக்கம் கொடுத்துக்கிற பத்தி ரொம்ப முக்கியமானது. இது ஆசிரியர் நம்ம மேலே கொண்ட அன்பு காரணமாக கொடுத்துருக்கிற ஒரு பத்தி. இது இந்த இடத்துல தேவையில்லை, கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனால் அவர் கொடுத்துருக்கிறார். எதுக்காக? சிவஞான மாபாடியத்தில் கொடுக்கப்பட்ட செய்தி நமக்காக கொடுத்துருக்கிறார். பாருங்கள், அதாவது காட்சி என்பதை பல்வேறு வகைப்படுத்தலாம். காட்சி 4 வகை. சும்மா காட்சி என்பது 4 வகை. 1 அப்படின்னு கேட்டால் வாயிற்காட்சி, 2 மானத காட்சி, 3வது தன்வேதனை காட்சி, 4வது யோக காட்சின்னு பேர். காட்சி 4 வகை. இப்போ முதல் காட்சி 2 3 ஐயாவே கொடுத்துட்டார். 4வது காட்சி நமக்கு யோக காட்சிக்கு நமக்கு யோகம் இல்லை, எனவே அதை பற்றி கொடுக்கல. இல்லையா நமக்கு கொடுத்துருப்பாரு, அது நமக்கு யோகம் இல்லாதனால அந்த யோக காட்சியை பற்றி குறிப்பு கொடுக்கப்படலை. ஆனால் மாபாடியத்தில் அந்த யோக காட்சி பற்றி குறிப்பு ஏன் யோகி எழுதியிருக்கிறார், சிவஞான யோகி எழுதியிருக்கிறார். எனவே அவர் யோக காட்சியை பற்றி குறிப்பு கொடுத்துருக்கிறார், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ அதை பற்றி என்னன்னு கொடுத்துருக்கிறார், இதை அவசியம் தெரிஞ்சு வச்சுக்குங்க. இது ஒரு இப்படி ஒன்றும் இப்படியும் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், அதாவது வாயிற்காட்சி அப்படின்னா என்ன? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐம்புலன்களை ஐம்பொறிகள் கண்டு அனுபவிக்கும்.
அஞ்சையும் அஞ்சு கொண்டு அனுபவிப்போம். மறந்துடக்கூடாதுங்க. ஒன்றே அஞ்சையும் அனுபவிக்க நினச்சிடக்கூடாது. ஒன்னொன்றுக்கு ஒன்று ஒன்று. கண்ணுக்கு உருவம், காதுக்கு ஓசை, அப்படி அது அதுக்கு தான். இதை தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி இதில் போட்டிங்கன்னா அறியாது எதையும். அது ரொம்ப முக்கியம். ஆரம்ப பாடத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். கண்ணு கண்ணுக்கான வேலையைத்தான் செய்யும், காதின் வேலையை செய்யாது. காது கேட்குற வேலையைத்தான் செய்யும். கண்ணு வாயின் வேலையோ மூக்கு வேலையோ கண்ணு வேலையோ காது கேட்க செய்யாது. அப்போ அததுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அதைத்தான் அது செய்யும். அப்படி அதுதான் இங்கே சொல்லியிருக்கிற ஐம்பொறிகள் கண்டு அனுபவிக்கும். சரி, பொறிகள் இவ்வாறு உணர்வது, அதுக்கு பேர் வாயிற்காட்சி என்று பெயர். அப்போ வாயிற்காட்சினா என்ன? இந்த இடத்துல ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கணும். காட்சி என்றால் நாம் இன்னைக்கு வரை என்ன நினச்சிட்ருக்கிறோம்? கண்ணில் பார்க்கறது தான் காட்சி. காதில் கேட்பறத காட்சின்னு நினைப்பீங்களா நீங்கள்? இல்லையே. ஆனால் இங்கே சொல்லுது, கண்ணில் காண்பதும் காட்சி தான், காதில் கேட்பதும் காட்சி தாங்கிறார். அந்த வரி அதுக்கு தான் சொன்னேன். ஐம்புலன்களை ஐம்பொறிகள் கண்டு. கண்ணு தானே காணும். கண்டுனா கண்ணு தாங்க கண்ணும் காணும். ஆனால் ஐம்பொறிகள் கண்டு அப்படி. அப்போ கண்டுங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? அறிந்து. கண்டு என்ற சொல்லுக்கு அறிந்துன்னு பேர். எது? செவி ஓசையை அறிந்து, நாக்கு சுவையை அறிந்து. அப்போ இங்கே சொல்லப்பெறுகின்ற இந்த அஞ்சுக்கும் என்ன பொருள் அப்படின்னா, வாயில் காட்சி என்பதற்கு கருவி அப்படின்னா வாயில்னா வெளியே இருக்கிற கருவி, புரியுங்களா? மெய் வாய்க்கண் மூக்கு செவி, இது ஒரு விடயம் நமக்கு உள்ளே போகிறக்கு வாயில். ஒரு உருவத்தை கண்ணின் வழியாகத்தான் செலுத்தி ஆகணும், ஓசையை காது வழியாகத்தான் புகுந்தாகணும், சுவை நாக்கு வழியாகத்தான் போயாகணும். உள்ள நுழைவதற்கு அது வாயில் என்பதனால் அதுக்கு பேர் வாயில்னு பேர். நுழைவு வாயில்னு வைக்கிறோமா இல்லையா? வாசல்னு பேர் வச்சிருக்கிறோமா? ஏன் நுழையிற இடம், அதனால் வாசல். அது மாதிரி நமக்கு உலக விடயங்களில் நீங்கள் பார்த்தோ கேட்டோ சுவைத்தோ தொட்டோ உணர்கிற விடயங்களை உள்ளுக்குள்ளே அனுப்பணும்னா 5 கேட் இருக்குது. இந்த கேட்டு வழியை தான் உள்ளே போயாகணும். அதனால் இந்த 5 வாயில்னு பேர். எனவே வாயிற்காட்சி. அப்போ காட்சி என்பதுக்கு பொருள் என்ன? அறிதல். அப்போ இது வாயிற்காட்சின்னு பேர். நீங்கள் காட்சின்னா கண்ணில் பார்க்கறது தான் காட்சின்னு நினச்சிடக்கூடாது. காண் என்றால் அறி என்று பொருள். காணுதல், கண்டு அப்படின்னா அறிந்துன்னு அர்த்தம்.
அப்போ அறிதல் 5 பொறி வழியாக 5 புலனை அறிகிறோம். அப்போ அது முதல் காட்சி. இப்போ பொறி வழியாக ஒன்றை அறிவீர்களானால் அது வாயிற்காட்சி என்று பெயர். அப்படி வாயிற்காட்சியில் நீங்கள் ஒன்று சிக்குகிற பொழுது உங்கள் மனதையும் அதனோடு அப்படி கலந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் மானத காட்சி. அடுத்த வரி பாருங்க. ஐம்பொறிகளால் அறியப்பெறும் சுவை ஒளி உரு ஓசை நாற்றங்களை மனம் முதலிய அந்த கரணங்களால் அறிதல் மானத காட்சியாகும். இது ரெண்டாவது படிநிலை. இப்போ முதல் காட்சிக்கும் இந்த ரெண்டாவது காட்சிக்கும் என்ன வேறுபாடு? உதாரணத்துக்கு சொல்கிறேன். யாராவது உங்கள் இடத்துல இருந்து புதிய பேருந்து நிலை வரை பஸ்ஸில் வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 50 பேர் அவங்கவுங்க டிக்கெட் வாங்கி இருக்கையில் உட்காந்துருக்கிறாங்க. இப்போ உங்கள் கூட வந்தவங்க யாருன்னு நான் சொல்ல தெரியுமா? யாரோ ஒருத்தர் வந்தாங்க. நான் அது இடம் கிடச்சது போய் உட்காந்துட்டேன். பக்கத்துலேயே உட்காந்தாங்க. யாரோ உட்காந்தாங்கன்னு தெரிஞ்சுது, எனக்கு யாருன்னு தெரியல. ஏன்? கண்ணில் மட்டும் பார்த்து அது கடந்து போயிடுச்சு. நான் மனம் ஒன்றி பார்க்கல. பார்த்துருந்தேன்னா இப்போ நினச்சி பார்த்தா அவர் தெரிஞ்சார்னு வச்சுங்களேன், நீங்கள் மனம் ஒன்றி பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படியே வந்தீங்க. வரும்போது நிறைய கடைலாம் இருக்குது. அப்படியே நகை கடை, துணி கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடை அப்படியே பார்த்துட்டே வரீங்க. ஜன்னலோர சீட்டு இல்லைங்களா? அப்படியே பார்த்துட்டே வந்தோம். என்ன மாதிரி எதாவது இருக்குது அப்படியே நினச்சி அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். கண்ணு படம் எடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அட நாளைக்கு எதாவது கடை, அட ஏங்க அங்கே போகிற வழியில் இருக்குது அந்த கடை அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லைன்னா கடையா, அந்த கடையா, அது எங்கே இருக்குது? அட நீ அந்த வகுப்பு போகிற வழியில் அந்த ஐயோ நான் பார்த்ததே இல்லைங்களே. அப்போ என்னத்தை தான் அங்கே போகிறேன்னு தெரியல. ஏன் நமக்கு பராக் பார்த்து பழக்கம் இல்லை. அதனால நான் பாட்டுக்கு வகுப்பு போகிறப்ப நேராக வகுப்பில் வந்து வண்டி நிற்கும், வேறு ஒன்றும் நமக்கு தெரியாது. அவங்க அப்படி இல்லை, உட்கார்ந்தோடனே ஒன்றொன்னா பார்த்துக்கிட்டே வருவாங்க. அடே துணிக்கடை புதுசாக இருக்குதே, நேற்று கடை இல்லையே, அடே இது என்ன கடை இது. அப்புறம் அங்கே ஒருத்தன் தள்ளு வண்டி வச்சுருந்தான், அதை விற்கிறான் இதை வைக்கிறான் எல்லாம் ஏன் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, போகிற வழியில் இருக்கிறதா பார்த்து பார்த்து படம் எடுக்கணும்னு ஆசை இருக்குது. டப்பு டப்புன்னு எடுப்பான். ஒருத்தருக்கு அதெல்லாம் இருக்காது. ஏறி உட்காந்தம்மா சிவ சிவான்னு கண்ணை மூடி உட்காந்து, ஏங்க புது பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குங்க, டப்புன்னு இறங்கி வந்தால் போதும். ஏன் அவருக்கு அதில் நாட்டம் இல்லை. அவர் ஏறி உட்கார்ந்தாரு, டிக்கெட்டை வாங்கியாச்சு, கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டார், தூங்கலை. அப்படியே அப்படியே வந்தாச்சு. ஒவ்வொரு பேருந்து நிறுத்தமாக சொல்லிட்டே வந்தாங்க. அடுத்த பஸ் ஸ்டாப் புது பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம் தான் சொல்லும்போது இறங்கிக்கணும். வெளிச்சு கம்முன்னு உட்காந்து இறங்கி வந்தாச்சு. இப்போ அவருக்கு என்னன்னு கேட்டால் 5 பொறியில் 5யுமே அவர் பயன்படுத்தலை.
கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டார். தன் மனத்தோடு அப்படியே அவர் ஏதோ ஒரு 5 எழுத்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காருன்னு கூட வச்சுக்குங்க. அப்படி ஒரு அப்போ அவருக்கு என்ன நிகழலை? வாயிற்காட்சி பாதிப்பை கொடுக்கல. கண்ணை திறந்து பார்த்தாலும் நீங்கள் மனம் ஒன்றி பார்த்தா தான் பதிவு ஏற்படும். மனம் கலக்கலைன்னா காட்சி காட்சியாக கழிந்து போமே ஒழிய பதிவாகாது. அப்போ ரெண்டாவது காட்சி அந்த பொறி வழியாக பெறுகிறவற்றில் மனம் பொருந்தணும். நீங்கள் சாமி கும்பிட போனால் இதுதான் முக்கியம் இல்லைங்களா? சாமி பார்க்க போனோம், இன்றைக்கி எப்படி இருந்தார் அதான் தெரியலிங்களே, அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் மனம் ஒன்றி அவரை பார்க்கலன்னு அர்த்தம். இன்றைக்கி அந்த மாலை போட்டுதாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி அந்த திருநீர் எப்படி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? சாமிக்கு ஒரு இன்றைக்கி ஒரு ஆடை போட்டுருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. இப்படின்னா அப்போனா மனம் ஒன்றி அவரை அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் ரசித்து பார்க்குறது. அப்படி நீங்கள் மனம் ஒன்றி பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்து பார்த்தோன்னே அந்த நினைவு வரும், அந்த காட்சி அப்படியே வந்து நிற்கும். அப்படி நிற்கும்போது அங்கே பார்த்த உணர்வு இப்போ வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் தன்வேதனை காட்சின்னு பேர். நீங்கள் அவரை பார்க்கும்போது அழுது வந்துச்சு, உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு, என்ன அழகு பாருங்க பெருமானேன்னு நினச்சிங்க, அழுக வந்துச்சு. அது எப்போ? நேற்று பார்த்தது. இப்போ உட்காந்துக்கிட்டு நேற்று நானும் 12 மணிக்கு நம்ம சாமியை பார்க்க போனோம்ல, அவர் எப்படி இருந்தார்ல அப்படின்னு நினச்ச உடனே அப்படியே கண்ணில் கத கத கதன்னு தண்ணி வந்துச்சு. அதுக்கு பேர் தன்வேதனை காட்சின்னு பேர். ஏன்? வாயிற்காட்சியை கடந்து அது மானத காட்சியாக பதிவானதுனால மானத காட்சியை மீள நினைந்த பொழுது அதே உணர்வு வெளிப்படுமானால் அதுக்கு பேர் தன்வேதனை காட்சி என்று பெயர். நமக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கும்? எல்லாருக்குமே இந்த மூணும் உண்டு. ஆனால் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்காது. எது? சாமியை பார்த்தோம், சாமியை படம் பிடிச்சி வச்சோம், சாமியை நினச்சி அப்படியா என்ன? இல்லை. சில பேருக்கு சாப்பாட்டு பொருளை பார்த்தபோது இந்த மூணும் நிகழும். சில பேர்த்துக்கு ஆடை அலங்காரத்தை பார்க்கும்போது நிகழும். அவங்க அவங்களுக்கு தக்கவாறு. எல்லாருமே தன்வேதனை காட்சி உடையவர்கள் தான். இப்போ உங்களை யாராவது ஒருத்தர் நினச்சி அழச்சொன்னா அழுதுருவீங்க. ஏன்? அந்த ஆள் நம்மளை பண்ண பாடு இருக்குது அப்படின்னு நினச்சோட போதும், ஒரு 2 நிமிஷம் கொடுத்தா நினச்சி அழுதுருவீங்க. ஏன்? தலை வேதனையும் படுத்தி போட்டாயா அவன் அப்படின்னு நினச்சி அழ தோணுது. ஏன்? அன்னைக்கு அழுதுது, இப்போ மறுபடியும் வருது. ஏன்? அது அப்படியே மனசில் பதிஞ்சு போச்சு இல்லைங்களா? அதனால இப்போ அழுக வருது. அது மனசில் பதியாமல் இருந்ததுன்னா அன்னைக்கே கழிஞ்சு போச்சு போங்கன்னு. இப்போ செத்து போன வீட்டுக்குள்ளே போய் அழுதுருக்குறோம். யார் யார் நினச்சிங்க அழுகு பார்க்கலாம்? அதெல்லாம் சும்மா அழுதுது இல்லைங்களா? ஏன் அப்படி எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்களே, நான் போனால் அழுகாமல் இருந்தால் நல்லா இருக்காதே அப்படின்னு போய் நின்றுட்டு கூட்டத்தோட கூட்டமாக நின்றுட்டு நம்மளும் வந்தாச்சு. அட்டண்டன்ஸ் போட்டு வந்ததுக்கு அழுதுது. இப்போ அவர் நினச்சி அழுக வருமா என்ன? வராது. ஏன்? அது தன்வேதனை காட்சியே இல்லையே.
இது வாழ்க்கையோடு இருக்குதுங்க சைவ சித்தாந்தம். ஏதோ சித்தாந்தம் வேறு நாம் வேறலாம் இல்லை, நம்ம வாழ்க்கையோடவே இருக்கிறது சைவ சித்தாந்தம். அதனால் இந்த மூன்று வகையான காட்சியும் ஒவ்வொரு உயிருக்கும் உண்டு, மறந்துடாதீங்க. ஒவ்வொரு உயிருக்கும் மூணு காட்சி உண்டு. இது எப்படி இருக்கும்? அலை போல. பொதுக்காட்சி வரும், அதாவது வாயிற்காட்சி, அடுத்து மானத காட்சி, தன்வேதனை காட்சி, வாயிற்காட்சி, மானத காட்சி, இப்படி அலை அடுத்தடுத்து வருவது போல இந்த காட்சிகளும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயிருக்குள்ள நிகழ்ந்துக்கிட்டே இருக்குங்க. அலைகள் ஓய்வதில்லை. எது? இந்த நினைவு அலைகள் ஓய்வதில்லை. நீங்கள் ஏதோ நான் பேர் சினிமா படத்து பேர் சொல்லிட்டு நினச்சிடக்கூடாது. அலை ஓய்வதில்லைன்னா இப்போ கடலைத்தானே சொல்லிட்டு இருக்கோம். அந்த நினைவாகிய அலைகள் ஓய்வதில்லை. அது உலகம் பற்றி இருந்துன்னா வேதனை, திருவருள் பற்றி இருந்தால் ஆனந்தம். இறைவனை பற்றி நினைப்பு ஓயாமல் இருக்கணும், அது இருந்தால் மகிழ்ச்சி. ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை இப்படின்னு தொட்டா ஒரு பாட்டு வந்துடும். அப்படி சாமி கொடுத்து வச்சிருக்காரு, அத்தனை திருவாசகம் இருக்கிறது. அதனால் இந்த 4 வகை காட்சியில் 3 சொல்லிட்டார். அந்த யோக காட்சியை சொல்லாமல் விட்டுட்டாருங்க. அது என்னன்னா ஞானிகளுக்கு நிகழ்வது. ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டால், மாணிக்க வாசகர் போற்றி திரு அகவல்ல 10 மாத கருவின் வளர்ச்சியை பாடினாரே எப்படி? அவரும் கண்ணை மூடி உட்கார்ந்தார். சிவபெருமான் அவருக்கு எல்லா காட்சியும் காட்டிட்டார், அவ்வளோதான். அவர் பெண் அல்லவே, ஸ்கேன் பார்த்தா பண்ணார் இல்லை. ஏன்? சிவம் எல்லா உயிரிலும் கலந்ததுனால கருவுற்ற உயிர் எப்படி இருக்குன்னு அவர் தான் ஸ்கேன் கூடவே இருப்பார். அவர் தான். அவர் கண்டு அவருக்கு காட்டினார், அவர் காட்டினார், அவர் பாடிட்டார், வேலை முடிச்சு. அவர் யோக நெறியிலிருந்து பாடி முடிச்சிருக்கிறார் அந்த காட்சி. இதுதான் அடிப்படை. அப்போ ஞானிகளுக்கு யோக காட்சி உண்டு, நமக்கு அந்த யோகம் இல்லை என்பதனால அந்த யோக காட்சி இல்லை. நமக்கெல்லாம் மூணோட போதும், இதுவே படாத பாடுபடுத்து நம்மளை. எது? தன் வேதனை, மானதம், வாயில், இதெல்லாம் கிடக்குது. இதுவே இதை பற்றி கொடுத்துருக்கிறார். இந்த குறிப்பு மாபாடியத்தில் இருக்கிற குறிப்பு, எனவே கொடுத்துருக்கிறார். இனி இந்த அந்த கரணத்தை பற்றி 4 பாட்டு சொல்ல போகிறார்.